Nee Naan Kaadhal சீரியலோட promo வெளியாகிருக்கு. ஸோ இந்த promo வை வச்சு பார்க்கும் பொழுது என்ன ஒன்று ரொம்ப கடுப்பாக ஆகுது பார்க்குற நமக்கும். ஸோ இப்போ அபிக்கும் விக்னேஷ்க்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க இல்லையா? இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு முரளி ஒரு பக்கம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதே டைமில் ராகவ் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அவரு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. தான் மனசில் இருக்கிறத வந்து சொல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மறைச்சே வச்சிருக்கிறாப்புல. அவ்வப்போது மனசாட்சி வேறையா வந்து வந்து பேசி பேசி கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம ராகவை மேலும் வெறுப்பேற்றுற விதமாக நம்ம விக்னேஷ் வந்து மீண்டும் மீண்டும் நம்ம அபி வேலை செய்கிற பொட்டேக்குக்கே வராரு. ஏன் தனியாலாம் மீட் பண்ண மாட்டாரா? அதுவும் ராகவ் இருக்கிறப்ப தான் வேணும்னே வந்து மீட் பண்ணி வெறுப்பேற்றுற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே வந்து லாஸ்ட் எபிசோடில் மோதிரத்தை கொண்டு வந்து அபிக்காக ப்ரெசென்ட் பண்ணுறாப்புல. அதே மாதிரி இப்போ வெளியாகிருக்கிற promo வில் வந்து பார்த்திங்கன்னா அபிக்காக சமைச்சு வேறையாக எடுத்துக்கிட்டு வராரு. தன்னோட வீட்டிலேருந்து தன்னோட அம்மா சமைச்சு கொடுத்தாங்க உனக்காக பிரியாணி அப்படின்னு சொல்லி அபிக்கிட்ட கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ராகவையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்து அபிக்கு முன்னாடியே உட்கார வச்சு அவருக்கும் கொடுத்து விட்டுட்டு அபிக்கிட்ட ரொமான்ஸ் பண்ணுறாப்புல நம்ம விக்னேஷ். இதை பார்த்து நம்ம ராகவால் தாங்கிக்கவே முடியல. அப்பையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மனசாட்சி தான் வந்து ராகவை கடுப்பேற்றுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ நாள் தான் இது போகும்னு.